எனக்கு எழுபது வயசாச்சு நூறு வருஷம் வாழணும்னா யாரு வேலை செய்யணும் அவங்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் நான் கேட்கல எது சொல்லுங்க எது நடக்காதுன்னு சொல்லுங்க நான் ஏற்றுக்கிறேன்னு சொன்னதில் யாருமே அரசியல்வாதி கிடையாது அவங்க அவங்களுக்கு வேலை இருக்கு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு தான் ஆசை ஏன் ஆசைப்படக்கூடாது இல்ல உங்க பிள்ள நூறு வருஷம் வாழணும்னு நீங்க ஆசைப்பட மாட்டீங்களா உங்க அப்பா ஆசைப்பட மாட்டாரா அதே ஆசை தான் எனக்கும் அதை கொண்டு செல்றவங்களோடைய தான் நான் ஞாபகப்படுத்துனே தவிர எனக்கு எழுவது வயசு ஆச்சு நூறு வருஷம் வாழணும்னா யாரு வேலை செய்யணும்

சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கு அதையெல்லாம் சரி பண்ணிடுவோங்கிற நம்பிக்கையும் எல்லா தேர்தல் பிரச்சனை தொடங்கிட்டாங்க சார் எல்லாத்தக்கிறவங்க யாருமே இங்க டுவெண்ட்டி ஃபோர் செவன் அரசியல்வாதி கிடையாது அவங்க அவங்களுக்கு வேலை இருக்கு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு கட்சிக்கு முடிஞ்சா ஃபன் பண்ணிக்கிட்டு எவ்வளவு நேரம் கிடைக்குதோ அதை அவங்க எங்கள் எங்களுக்கு தேர்தல் அதுன்னு வரும்போது ஏன் சினிமா கூட பார்க்க மாட்டாங்க